வணக்கம். இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் யாரால் இயங்குகிறது? அதற்கு காரணமானவர்கள் யார்? அதற்கு நமது தமிழ் கூறும் நல்லுலகம் என்ன பதிலை தருகிறது என்று பார்ப்போம். நம்மளுடைய மூவேந்தர்கள், நம்மளுடைய பழந்தமிழ் அரசர்கள் அனைவருமே கடலில் களம் செலுத்தி உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கும் வாணிகம் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எல்லா நாடுகளையுமே வந்து படையெடுத்து அங்கேயும் தங்களுடைய அரசாட்சியை நிறுவியிருக்காங்க. இப்ப நம்மளுடைய சோழன் கரிகாலன் அவனுடைய முன்னோர்களே காற்றின் இயல்பு அறிந்து களம் செலுத்தியிருக்காங்க. சோழன் கரிகாலன் களம் செலுத்திட்டு போய் நம்மளுடைய அண்டை நாடான இலங்கையை வென்று அங்க ஆட்சி புரிஞ்சிருக்கான். அதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ற சேர மன்னன் அந்த காலத்துல, இப்ப நம்ம பைரேட்ஸ்ன்னு சொல்றோம், அந்த கடற்கொள்ளையர்கள், அது மாதிரி கடற்கொள்ளையர்களை எல்லாம் அழிச்சு அவனும் பிற நாடுகளை கடந்து அங்கேயும் சிறப்பா வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அது மாதிரி நம்மளுடைய பாண்டிய மன்னர்கள் அவங்களும் வந்து எவ்வளவோ சிறப்பா கடல் வாணிகம், நம்ம ஒரு பாண்டிய மன்னன் என்ன செஞ்சிருக்கான், தன்னுடைய ஒரு தூதனை வந்து ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்புனதா நிறைய செய்திகள் இருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதாவது அவங்க ரொம்பவே ஒரு ரொம்ப சாதாரணமா கடல் வாணிகம், கடல் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு கைவந்த கலையா இருந்திருக்கு, கடல்ல பிரயாணம் பண்றது. அதே மாதிரி நம்ம கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி என்ற ஒரு மிகப்பெரிய சான்றோன், அவன் அரசன் என்பதை விட சான்றோன் என்பதான் பொருந்தும் அப்படின்னு நம்மளுடைய இலக்கியங்கள் அவனை பத்தி சொல்லுது. அந்த கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி, வழுதி அப்படி என்ற சொல் வந்து பாண்டியரை குறிக்கிறத சொல்லா இருக்கு. செழியன், வழுதி, மாறன், இந்த சொல்லெல்லாம் வந்து பாண்டியனை குறிக்கிற சொல். அந்த பாண்டிய மன்னன் களம் செலுத்தி கடல் வாணிகமோ இல்ல பிற நாட்டையோ அவன் கவர்ந்திருக்கிறதுக்காக கடல் வழியா போகும்போது அந்த அவன் போன அந்த கப்பல் கவிழ்ந்து அவன் வந்து இறந்துட்டான். அதனால அந்தையும் சேர்த்து அவனுடைய அந்த கல்வி பெருமையும் சேர்த்து அவனுடைய சான்றோன் என்பதையும் சேர்த்து அவன் வந்து கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி அப்படின்னு அழைக்கப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சான்றோர்கள் வந்து சொல்றாங்க.
அந்த இளம் பெருவழுதி நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்கான். அத இந்த சந்தர்ப்பத்துல நம்ம அதை சீர்தூக்கி பார்க்கறது சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இப்ப உலக நடைமுறையில என்னென்னமோ பேசுறாங்க, என்னென்னமோ நடக்குது, ஒண்ணும் புரியல. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம யாரு அப்படின்னு சிந்திச்சு பாக்குறது இந்த நேரத்துல ரொம்ப சிறப்புக்குரியதா இருக்கும். ஏன்னா நம்ம ஒவ்வொருவருமே நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு முக்கியம். நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம வாழ்ந்து முடிக்கணும், சிறப்பா வாழணும், பெருமையா வாழணும். அதுக்கு இந்த கருத்து ஏற்புடையதாக சிறப்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள். அந்த கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி அவனுடைய வாழ்ந்த காலத்துல தன்னுடைய அரசவையில எப்பவுமே அந்த அரச நிகழ்வுகள் போக என்ன செய்வான் அப்படின்னா, அந்த இலக்கியங்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை வந்து தன்னுடைய அவை புலவர்கள்ட்ட விவாதிப்பான். அதுதான் அவன் வந்து ரொம்ப பெரும்பான்மையான நேரத்தை கழிச்சிருக்கான் அந்த காலத்துல. அப்படி அவன் ஒரு நாள் விவாதிக்கும் போது ஒரு கருத்து வந்து எல்லார் கவனத்தையும் பெறுது. அவனுக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவன் வந்து அந்த அவையோர்களை பார்த்து கேக்குறான், இந்த உலகம் வந்து எத்தனையோ பல்லூழி காலமா உயிர்கள் தோன்றுது, வாழ்றாங்க, உயிர்கள்லாம் இறந்து போறாங்க, இறந்து போயிருது. ஆனா இந்த உலகம் மட்டும் எப்படி நிலைச்சிருக்கு, இந்த பிரபஞ்சம் மட்டும் அப்படியே இருக்கு. ஆனா இந்த உலகமும் பிரபஞ்சமும் அப்படியே இருக்க, ஆனா உயிர்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் பிறக்குது. அதுக்கு ஏதாவது ஒரு முக்கிய காரணம் இருக்கணும் அப்படிங்கிறது வழுதியோட எண்ணம். புலவர்கள் பல்வேறு பதிலை சொல்றாங்க. ஆனா வந்து வழுதி வந்து எதுலையுமே திருப்தி அடையல. சரி, நான் உங்களுக்கு சில நாட்கள் தர்றேன், நீங்க போய் எனக்கு நல்லா யோசிச்சுட்டு சரியான பதில கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறான். அந்த இரவு இவன் வந்து தன்னுடைய அந்த அவனுடைய அந்த படுக்கையில படுத்து பாக்குறான். அவங்க அரசர்கள்லாம் அந்த அந்த பெரிய நிலாமுற்றம் அதுலதான் படுத்து இருப்பாங்க, அது வழக்கம். அப்படி அவன் தூங்கும்போது வானத்தை அண்ணாந்து பாக்குறான். அப்ப அவனுக்கே சில சில எண்ணங்கள் வந்து மனசுல ஓடுது. அந்த வானத்தை பாக்குறான். பார்த்தா இந்த வானம் எங்க தொடங்குது, எங்க முடியுது, என்ன இதோட எல்லை அப்படின்னு அவனுக்கு பல்வேறு எண்ணங்கள் ஓடுது. அப்ப இது எவ்வளவு பெருசா இருக்கு இது. ஏன்னா அந்த காலத்திலே நம்மளுக்கு வானசாஸ்திர அறிஞர்கள் வந்து எழுதி வச்ச பல குறிப்புகள் எல்லாம் பார்க்கிறான். பார்க்கும்போது புராணத்துல இருந்து ஒரு துல்லியமான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அது புராணமா இருந்தாலும் அந்த கருத்து ரொம்ப ஏற்புடையதா இருக்கு. அது என்ன அப்படின்னா, பெருமாள் பாற்கடல்ல படுத்திருக்காரு. அவருடைய அந்த வயிற்றிலிருந்து ஒரு தாமரை, அதுல அந்த தாமரையில ஆயிரக்கணக்கான இதழ்கள் வந்து இருக்கு. அந்த இதழ்கள்ல ஒரு முனையில ஒரு துளியில இருந்து தோன்றுனதான் இந்த கோடான கோடி அண்டங்கள். அப்ப மீதி இருக்கிற அந்த தாமரை இதழ்களுடைய அளவு என்ன? தாமரை தண்டு இருக்கு, அதுக்கடுத்து பெருமாள் இருக்காரு, பெருமாளும் ஒரு பாற்கடல்ல தூங்குறாரு. இவ்வளவும் சேர்ந்ததான் இந்த பிரபஞ்சம், இந்த மொத்த உலகம் அப்படின்னு சொல்லி சொல்லி இவனுக்கு தோணுது. நம்மளு இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறது மாதிரி நார்லிக்கர் அப்படிங்கிறவர், ஏன்னா நம்மளும் எவ்வளவு பெரிய உலகத்துல ஒரு பூமியில ஒரு சின்ன துரும்பு, அதுல நம்ம ஒரு உயிர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு ஒரு பல்வேறு ஒரு வியப்புக்குரிய தகவலா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. நார்லிக்கர் அப்படிங்கிற ஒரு பெரிய அறிஞர் இன்னும் ஒரு கருத்தை ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்காரு. இந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்சுக்கிறது எதுக்கு சமம் அப்படின்னா, ஒரு உருளைக்கிழங்க ஒரு பூச்சி துருவி ஆராயிறது மாதிரியான இந்த நிகழ்ச்சி. அந்த உருளைக்கிழங்கு ஒரு பெரிய கண்டெய்னர்ல இருக்கு, நிறைய உருளைக்கிழங்கு இருக்கு, அதுல ஒரு உருளைக்கிழங்கு தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தை ஆராயிறோம். அந்த கண்டெய்னர் ஒரு பெரிய கடல்ல போய்கிட்டு இருக்கு. அது மாதிரி எத்தனையோ கண்டெய்னர் இருக்கு, கடல் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து பெருசு. நம்ம எவ்வளவுதான் ஆராய்ச்சி பண்ணாலும் அந்த ஒரு உருளைக்கிழங்க ஒரு பூச்சி எப்படி துருவி ஆராய்ச்சி பண்ணுதோ அந்த அளவுக்கு தான் அதை நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு பெருசு இந்த அண்டம் அப்படின்னு சொல்லி நார்லிக்கர் வந்து சொல்றாரு. உண்மையே அதுதான். அந்த இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்துல ஒரு சின்ன ஒரு துரும்பு தான் இந்த பூமி, அதுல நம்ம இருக்கோம். ஆனா நம்மளுடைய நினைவுகள் எப்பேற்பட்டதா இருக்கு அப்படிங்கறத சிந்தனைக்குரியது. நம்ம எவ்வளவு பெரிய பரந்த மனப்பான்மையோட இருக்கோமா இல்ல குறுகிய மனப்பான்மையோட இருக்கோமா அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்ப வழுதி யோசிச்சு பாக்குறான், இவ்வளவு பெரிய இந்த பிரபஞ்சம், ஆனாலும் இது இயங்குறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அந்த கோடான கோடி இவ்வளவு பிரம்மாண்டத்தை இயக்குற ஒரு சக்தி இருக்கு, அதுதான் வந்து நம்மளுடைய உயர்ந்த எண்ணம், அன்பு. எவ்வளவு சயின்டிபிக்கா அறிவியல் பூர்வமா எவ்வளவு ஈர்ப்பு விசையினால இந்த கோள்கள் எல்லாமே இயங்குது, பூமி எல்லாமே இயங்குது, பூமி தன்னைத்தானே சுத்துது, சூரியனே சுத்துது, எவ்வளவு கருத்துக்கள் இருந்தாலும் இதுக்கெல்லாம் தாண்டி மேலோர்களுடைய உயர்ந்த சிந்தனை தான், உயர்ந்த தன்னலமற்ற தன்மைதான், அவர்கள் விட்டு சென்ற அந்த மனப்பான்மைதான், அதுதான் வந்து இந்த உலகம் இயங்குவதற்கு, இந்த பிரபஞ்சம் இயங்குவதற்கு காரணமா இருக்கு அப்படின்னு இவனுக்கே ஒரு ஆணித்தரமான கருத்து வந்து தோணிருது. வழுதி அன்னைக்கு அரசவைக்கு வந்து அவனே அந்த அறிஞர்கள் கேட்ட கேள்விக்கு இவனே பதில் சொல்றான். அதாவது நிச்சயமா சொல்றேன், இந்த உலக இயற்கை இயங்குவதற்கு காரணம், பிரபஞ்சம் இயங்குவதற்கு காரணம் சான்றோர்கள் தான், அவர்களுடைய அந்த தன்னலமற்ற பண்பு தான் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம அவன் வந்து ஒரு சில பண்புகளை வந்து பட்டியலிடுறான். அதாவது முதல்ல வந்து உணவு, கண்டிப்பா எல்லா உயிர்களுக்கும் உணவு கண்டிப்பா கிடைக்கணும். அது வந்து பகிராத ஒரு குறைதான். அப்ப ஒரு அமிர்தம் போன்ற உணவு உனக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னாலும் அந்த உணவையும் கண்டிப்பா மத்தவங்களுக்கு கொடுத்துதான் சாப்பிடணும். அப்படிப்பட்ட அந்த சான்றோர்களுடைய முதல் குணமே அதுதான். அப்படிப்பட்ட சான்றோன் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா என்னைக்குமே பிறர் மேல வெறுப்பே அடைய மாட்டாங்க. ஏன்னா அன்பை கொடுத்தால் அன்புதான் கிடைக்கும், வெறுப்பை கொடுத்தால் வெறுப்பு தான் கிடைக்கும். நம்ம சொல்லுவோம்ல, வென விதைச்சவன் வெனைய இருப்பான், தெனை விதைச்சவன் தெனைய இருப்பான். அப்ப கண்டிப்பா எல்லார் மேலையும் அன்பு செலுத்த வேண்டும். அடுத்து மூணாவதா அவன் சொல்ற இயல்பு என்ன அப்படின்னா, அவங்க வந்து எப்பவுமே அந்த பிறருக்காக வாழ்றதுனால அவங்க ஒரு நாளும் சோர்ந்தே போக மாட்டாங்க, எப்பவும் சுறுசுறுப்போட இருப்பாங்க. அப்புறம் வந்து பழிக்கு அஞ்சி வாழ்வாங்க. ஏன்னா பழி அப்படிங்கிறதே வந்து தீமையினாலதான் வரும். ஏதாவது தீமை செஞ்சாதான் அதுக்கு பழி. அது வந்து அந்த பழியும் புகழுமே நம்மளை விட்டு போகாது. அப்ப இந்த உலகமே கிடைச்சாலும் பழியான செயல்களை பழிக்கு அஞ்சுவாங்க. அதே மாதிரி புகழ் கிடைக்குது, புகழ் அப்படின்னாலே நன்மை செய்யறதுனாலதான் நம்மளுக்கு புகழ் கிடைக்கும். புகழ் அப்படின்னா உயிரை கூட கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம என்ன செய்வாங்க, அவங்க என்னைக்குமே தனக்காக வாழ்ந்ததே கிடையாது, பிறருக்காக வாழ்பவர்கள். இப்படிப்பட்ட இந்த சான்றோர்களுடைய இந்த அன்புதான் அவ்வளவு பெரிய பிரபஞ்சம் இயங்குவதற்கும் நிலைப்பதற்கும் காரணமாக இருக்கு. அந்த சான்றோர்கள் ஒவ்வொரு பல்லூழி காலமும் பிறந்து பிறந்து அவர்களும் இறக்குறாங்க. ஆனா அவர்களுடைய அந்த அன்பு தான் அந்த ஈர்ப்பு விசையாக அந்த இயங்குவதற்கு காரணமான ஒரு தன்மையாக இருக்கு அப்படின்னு சொல்லி வழுதி ரொம்ப பெருமையோட அந்த பாடலை பாடுறான். அந்த பாடல் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பாடல் தான். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிது என தமியர் உண்ணலும் இலரே, முனிவிலர் துஞ்சலும் இலர், பிறர் அஞ்சுவது அஞ்சி பழியெனின் புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியெனின் உலகுடன் பெறினும் கொல்லலர் அயர்விலர் அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோன்தாள் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே அப்படின்றான். அந்த பாடல் இதுதான் நம்மளுடைய சொத்து. நம்மளுடைய, அதாவது நம்ம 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 யாருமே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொருத்தருமே முக்கியமானவர்கள், ஒவ்வொருத்தருமே கதாநாயகன் கதாநாயகி, இந்நாட்டு மன்னர்கள். இந்த பெருமையை நம்ம உணரணும், நம்ம வாழ்வை சீர்தூக்கி பார்க்கணும். அதுக்குத்தான் வந்து இது ஒரு நல்ல இந்த நேரத்துல இந்த பழம் பெருமையை நாம நினைச்சு பாக்குறது பொருத்தமானதா இருக்கும் அப்படிங்கிறது மீண்டும் என்னோட அன்பான வேண்டுகோள். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய அந்த பெருவழுதி அவருடைய நோக்கமே வந்து என்ன அப்படின்னா, இதை போல புகழ் பெற்றவர்கள் மீண்டும் மீண்டும் பிறந்து இந்த உலகம் செழிப்படைய நிலை பெற நாம் காரணமாக வேண்டும். அந்த பாண்டியனுடைய எண்ணத்தை நாம் நிறைவேற்றுவோம், வாழ்வில் பெருமை அடைவோம்.